கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் இருபது இறைவார்த்தை ஏழு. சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரை படையிலும் பெருமை கொள்கின்றனர். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரால் பெருமை கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எத்தனை நபர்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும், எத்தனை பலசாலியாக நீங்கள் இருந்திருந்தாலும், இதோ நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டிய ஒரே நபர் யாரென்றால் அது நம்முடைய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய பெயரை கொண்டுதான் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஜெயமாக மாற்றிக்கொள்ள முடியும். மற்ற எந்த நபரும் மற்ற எந்த பலமும் உங்களுக்கு தோல்வியை மட்டுமே தரும். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும்.